பருவமிலா குறையாலோ பகுதி வகையாலோ பழக்கமில்லாமையினாலோ படிற்று வினையாலோ இருவகை மாயினாலோ ஆணவத்தினாலோ என்னாலோ பிறராலோ எதனாலோ அறி கருவல் ஒளிந்தன் மனமாம் பாங்கி பகையானார். தனித்த பறையேனும் வளர்த்த தாயும் முகம் பாரா நிருபமட பெண்களெல்லாம் வலது கழிக்கின்றார். நிபுணர் எங்கள் நடராயர் நினைவை அறிந்திலனே. அம்பலத்தே திருநடம் செய் அடிமலரின் முடிமே அடைந்திட முன் சில சொன்னேன் அதனாலோ அன்றி எம்பலத்தே எம்மிறைவன் என்னை மனம் புரிவார் என்று சொன்னேன் இதனாலோ எதனாலோ அறியே. பம்பிசைத்தேன் என எனது பாங்கி பகையானார். வளர்த்தெடுத்த தனித்தாயும் மலர்ந்து முகம் பாரார். நிம்பமர கனியான மற்றையர்கள் எல்லாம் நிபுணர் எங்கள் நடராய நினைவை அறிந்திலனே. கண்ணூரெங்கே நூறங்கேனும் என் கணவரோடு கலக்கும் கணவன்று இல்லை என்றேன் அதனாலோ அன்றி எண்ணூரங்கா நிலவில்லவ இருக்குமிடம் புகுவே என்று உரைத்தேன் இதனாலோ எதனாலோ அறி. பெண்ணடங்கால் என தோழி பேசி முகம் கடுத்தா பெருந்தயவால் வளர்த்தவளும் வருந்தையல்லால் ஆனால் மண்ணடங்கா பழி கூறி மற்றவர்கள் இருந்தார் வள்ளல் நடராயர்த்தி உள்ளம் அறிந்திலனே.
எல்லாம் செய் வல்லதுரை என் கணவர் என்றால் எனக்கும் ஒன்று நினக்கும் ஒன்றா என்ற அதனாலோ இல்லாமை எனக்கில்லை எல்லாருக்கும் தருவேன் என்று சொன்னேன். இதனாலோ எதனாலோ அறியேன். கல்ல போல் என்னை முகம் கடுத்து நின்றான் பாங்கி கழித்தெடுத்து வளர்த்தவளும் கலந்த நல் அங்குடனே செல்லாமை சில புகன்று சிரிக்கின்றார் மடவா சித்தர் நடராயர் தீரு சித்தம் அறிந்திலனே. இச்செயலாம் வல்லதுரை என்னை மனம் புரிந்தார் ஏடி எனக்கிணைவர்கள் என்ற அதனாலோ எச்சமய தேவரையும் இனி மதிக்க மாட்டேன் என்று சொன்னேன். இதனாலோ எதனாலோ அறியே. நச்சுமர கனி போலே பாங்கி மனம் கசந்தார் நைந்தெடுத்து வளர்த்தவளும் கைந்தெடுப்பு புகன்றார். அச்சமில்லால் இவள் என்றே அலர் உரைத்தார் மடவார் அண்ணல் நடராய தீரு எண்ணம் அறிந்திலனே. வஞ்சமிலா தலைவர்க்கே மாலையிட்டேன் எல்லா வாழ்வும் இன்றென் வாழ்வென்றே அதனாலோ அன்று எஞ்சலுரேன் மற்றவர் போல் இறந்து பிறந்துழலே என்று சொன்னேன். இதனாலோ எதனாலோ அறி அஞ்சு முகம் காட்டி நின்றார் பாங்கியேனை வளர்த்த அன்னையும் அப்படியாகி என்னை முகம் பாரா நெஞ்சுரத்த பெண்களெல்லாம் நீட்டி நகைக்கின்றார் நிறுத்த நடராய தீரு கருத்தை அறிந்தில நீ. அன்னமுன அழைத்தனர் நான் ஆடும் மலரடித்தேன் அருந்துகின்றேன் என உரைத்தேன். அதனாலோ அன்றி என் உயிர் நாயகனோடு நான் அணையுமிடம் எங்கே என்று உரைத்தேன். எதனாலோ எதனாலோ அறியே.
நேரிக்கொரு துணையா தோழி மனம் கசந்தா துணிந்தெடுத்து வளர்த்தவளும் சோர்ந்த முகமானால் நன்னல் ஒத்த பெண்கள் எல்லாம் கூடி நகைக்கின்றார் நிபுணர் எங்கள் நடராய நினைவை அறிந்திழந்தே. பொது நடம் செய் துறைமுகத்தே தல தல என்றொளிரும் புன்னகை என் பொருள் என்றேன் அதனாலோ அன்றி இதுவரையும் வரக்கானை தடை செய்தார் எவரோ என புகன்றேன் இதனாலோ எதனாலோ அறியேன். புதுமுகம் கொண்டனது தனி தோழி மனம் தெரிந்தார் புரிந்தெடுத்து வளர்த்தவளும் புதுமை சிறப்புகன்றார். மதுவு கந்து கழித்தவர் போல் பெண்கள் நோக்கின்றார் வள்ளல் நடராய தீரு உள்ளம் அறிந்திழந்தே. கண் கலந்த கல்வர் என்னை கை கலந்த தருணம் கரணம் அறிந்தில நின்றே அதனாலோ அன்றி என் கலந்த போகமெல்லாம் சிவபோகம் தனிலே இருந்ததென்றேன் இதனாலோ எதனாலோ அறியே. பின் கலந்த மதிமுகந்தான் வேறு பட்டால் பாங்கி வியந்தெடுத்து வளர்த்தவளும் வேறு சிறப்புகன்றார். பண் கலந்த மொழிமடவா பலி கூறலானா பத்தர் புகழ் நடராய சித்தம் அறிந்திலனே. மாடமிசை ஓங்கு நிலா மண்டபத்தை மகிழ்ந்தே வள்ளலோடு நான் என்றேன் அதனாலோ அன்றி ஈடறியா சுகம் புகழ என்னாலோ முடியாதென்று உரைத்தேன் இதனாலோ எதனாலோ அறியே. ஏடவில் பூங்குழற்கோதை தோலுமுகம் புலர்ந்தா என எடுத்து வளர்த்தவளும் இரக்கமில்லா ஆனால் நாடறிய பெண்கள் எல்லாம் கூடி நகைக்கின்றார் நல்ல நடராய கருத்தெல்லை அறிந்திலனே.
கற்பூரம் மணக்கின்றதென் மேனி முழுதும் கணவர் மனம் மதுவென்றே அதனாலோ அன்றி இப்பூவை அறியுமடி நடந்த வண்ணம் எல்லாம் என்றுரைத்தேன் இதனாலோ எதனாலோ அறியே. பொற்பூவின் முகமியத்தால் பாங்கி அவளுடனே புரிந்தெடுத்து வளர்த்தவளும் கரிந்த முகம் படைத்தார். சொற்பூவை தொடுக்கின்றார் கால்கள் கலையாதே துண்ணு நடராய கருத்தல்லை அறிந்திலன். மண்ணு தீரு சபை நடுவே மணவாளருடனே வழக்காடி வலது பெற்றேன் என்ற அதனாலோ இன்னும் அவர் வதனையில நகைக்கான செல்வே என்று சொன்னேன் இதனாலோ எதனாலோ அறியே. மின்னும் மேடை பாங்கி ஒரு விதமாக நடந்தார் மிக பரிவால் வளர்த்தவளும் பெய்துயிர்த்து போனார். அண்ணனடை பெண்களெல்லாம் சின்ன மொழி புகன்றார் அத்தர் நடராய தீரு சித்தம் அறிந்திலனே. கல்லுண்டால் என புகன்றீர் கனக சபை நடுவே கண்டதலால் உண்டதில்லை என்ற அதனாலோ எள்ளுன்ற மற்றவர் போல் என்னை நினையாதீர் என்றுரைத்தேன் இதனாலோ எதனாலோ அறியேன். உள்ளுண்ட மகிழ்ச்சியெல்லாம் புகட்டி நின்றால் பாங்கி புவந்து வளர்த்தவளும் என்பா சிவந்த கண்ணல் ஆனார். துள்ளுண்ட பெண்களெல்லாம் சூழ்ந்து நிற்கின்றார் சுத்தர் நடராய திரு சித்தம் அறிந்திலனே. காரிகையீரெல்லீரும் காணபம்மின் எனது கணவர் அழகினை என்றேன் அதனாலோ அன்றி ஏரிகவா திருவுருவை எழுத முடியாதே என்று சொன்னேன் இதனாலோ எதனாலோ அறியே. காரிகவா குழல் சோர கடுத்தெடுத்தால் பாங்கி கண் பொறுத்து வளர்த்தவளும் உன் பொறுத்தால் குலத்தே.
நேரிகவா பெண்கள் மௌலி போரிகவா தடுத்தார் நிறுத்த நடராய தீரு கருத்தை அறிந்திலனே. கண்ணேறு படுமென நான் அஞ்சுகின்றேன் எனது கணவர் வடிவது காணற்கென்ற அதனாலோ என்னாத மனத்தவர்கள் காணவில்கின்றார் என்றுரைத்தேன் இதனாலோ எதனாலோ அறியே. நன்னாரில் கடுத்த முகம் தோழி பெற்ற அவளை நல்கியனை வளர்த்தவளும் மல்கியவன் படுத்தார். பெண்ணாயம் பல பலவும் பேசுகின்றார் இங்கே பெரிய நடராய உள்ள பிரியம் அறிந்திலனே. கற்பூரம் கொணர்ந்து வம்மி என் கணவர் வந்தார் கண்ணச்சில் கலிக்க என்றேன் அதனாலோ அன்றி எர்பூத நிலையவர்த்தம் திருவடி தாமரிக்கி என்று சொன்னேன் இதனாலோ எதனாலோ அறியே. ஒரு பூத வனம் போன்ற பாங்கியவள் தன்னை முன் மகிழ்ந்து பெற்றிங்கேனை வளர்த்தால் வினை பலத்தாலானால் வெற்பூகோல் முதல் மடவர் சொற்பார் செய்கின்றார் பின்னிலவு நடராய எண்ணம் அறிந்திலனே. மனையணிந்த மலரணை மேல் என்னை அணிந்த போது வடிவு சுக வடிவானே என்ற அதனாலோ இனி வரியேன் முன் புரிந்த பெருந்தவமின் புகழ்வே என்று உரைத்தேன் இதனாலோ எதனாலோ அறியே. புனிமுகமோ கரிமுகமாய் பொங்கி நின்றாள் பாங்கி புழுங்கு மனத்தவளாகி அழுங்குகின்றாள் செவிலி. பனையுலர்ந்த ஓலை என பெண்கள் நற்கின்றார் பன்னவர் என் நடராய என்ன அறிந்திலனே.
தாழ்குழலீர் என்னை சற்றே தணிக்க விட்டால் எனது தலைவர் காங்குவல் என்றே அதனாலோ அன்றி. ஏழ்கடலீர் பெரிதென்றோ நான் பெற்ற இன்பம் என்றுரைத்தேன் இதனாலோ எதனாலோ அறியே. கூழ் கொதிப்பதென கொதித்தால் பாங்கி என்னை வளர்த்த கோதை மருண்டாடுகின்ற பேதை எனலானார். தூள் மடந்தை மார்களெல்லாம் தூற்றி நகைக்கின்றார். சுத்தர் நடராய தேர் சித்தம் அறிந்திலனே. தனி தலைவர் வருகின்ற தருணம் இது மடவி தனிக்க என்னை விடுமின் அதனாலோ அன்றி. இனித்த சுவை எல்லாமே கணவர் அடிச்சுவையே என்றுரைத்தேன் இதனாலோ எதனாலோ அறியே. பனித்த குளிர் காலத்தை சனித்த சலம் போன்றார் பாங்கி என்னை வளர்த்தவளும் தூங்கு முகம் கொண்டார். கனித்த பழம் விடுத்து மின்னார் காய் தின்னுகின்றார். கர்த்தர் நடராய தேர் கருத்தை அறிந்திலனே. அரும்பொன்னணையார் எனது துறைவரும் ஓர் சமயம் அகல நின்மின் அனங்கனையீர் என்ற அதனாலோ. இரும்பு மனம் ஆனாலும் இலகிவிடும் கண்டார் என்று உரைத்தேன் இதனாலோ எதனாலோ அறியே. பெரும்பனையால் பாங்கியும் நாய்க்கடுக்கணையாலானார் களி தென்னை வளர்த்தவளும் புலி தின்றால் ஒத்தாள். விரும்புகின்ற பெண்களெல்லாம் அரும்புகின்ற ஆள்தான் வித்தகர் என் நடராய சித்தம் அறிந்திலனே. மணவாள வருகின்ற தருணம் இது மடவி மறைந்திருமீன் நீ வீரென்று அதனாலோ அன்று. என மீது நுமக்கெனைத்தான் யார் தடுக்க கூடும் என்று உரைத்தேன் இதனாலோ எதனாலோ அறியே.
குணநீடு பாங்கியவள் எம்மிரையை நினையார் குணம் கொண்டால் வளர்த்தவளும் பணம் விண்டா ஆனால் மனநீடு குழன்மடவா குணநீடுகின்றார் வள்ளல் நடராய தீரு உள்ளம் அறிந்திலனே. பதிவரும் ஓர் தருணம் இது நீ வீரவர் வடிவை பார்ப்பதற்கு தரமில்லீர் என்று அதனாலோ எதிரும் எனக்கிச்சை இல்லை அவரடி கண்ணல்லார் என்றுரைத்தேன் இதனாலோ எதனாலோ அறியே. மதிமுகத்தால் பாங்கி ஒரு விதிமுகத்தாலானார் மகிழ்ந்தென்னை வளர்த்தவளும் இகழ்ந்து பல புகன்றார். துதி செய்மாட மாதரெல்லாம் சதி செய்வாரானார் சுத்தர் நடராயர் தீரு சித்தம் அறிந்திலனே. மன்றாடும் கணவர் தீரு வார்த்தை அன்றி உமது வார்த்தை எந்தன் சேவி கேராதென்ற அதனாலோ இன்றாவி அன்னவர்க்கு தனித்த இடம் காணே என்றுரைத்தேன் இதனாலோ எதனாலோ அறியேன். முன்றானை அவிழ்ந்து வீழ முடுகி நடக்கின்றார் முதற்பாங்கி வளர்த்தவளும் மதர்ப்புடன் செல்கின்றார். ஒன்றாத மணப்பெண்கள் பென்றாரின் அடுத்தார் பொறுத்த நடராய தீரு கருத்தை அறிந்திலனே. கூடிய என் கணவர் என்னை கூடாமற் கலைக்க கூடுவதோ உம்மாலே என்ற அதனாலோ ஏடியனை அறியாரோ சபைக்கு வருவாரோ என்றுரைத்தேன் இதனாலோ எதனாலோ அறியேன். நாடிய என் பாங்கி மன மூடி நின்று போனார் நன்னியனை வளர்த்தவளும் எண்ணியவாறு சித்தார். தேடிய ஆலயங்கள் எல்லாம் கூடி வருகின்றார் சித்தர் நடராய திரு கருத்தை அறிந்திலனே.